الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்படியான மோசமான ஒரு நண்பன் உங்களுக்கு உண்டா? இது நாம் ஒவ்வொருவரும் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கிறது. என் அருமையான சகோதரர்களே, அல் குர்ஆனில் சூரத்து சாஃபாத் அத்தியாயம் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு மறுமையில் நிகழப்போகும் ஒரு நிகழ்வாகும். இந்த நிகழ்வு ஏன் நமக்கு முன்கூட்டி சொல்லப்படுகிறது என்றால், நாம் ஒவ்வொருவரும் மிக எச்சரிக்கையாக விழிப்பாக இருக்க வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் நாம் பார்க்கிறோம், இன்று பலர் மோசமான தீய நட்பின் காரணத்தால் தங்களுடைய மறுமையை இழந்து விடுகின்ற அளவுக்கு மோசமான நிலைகள் இருக்கின்றன. அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், அந்த சுவர்க்கவாசிகள் சுவனத்து இன்பங்களில் இருக்கக்கூடிய அந்த சுவனவாசிகள், ஃபஅக்பல பஅதுஹும் அலா பஅதின் யதஸாஅலூன், சிலர் சிலரை முன்னோக்கியவர்களாக அவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த இன்பமான வாழ்க்கை, அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அந்த சுவனத்து வாழ்க்கை, அந்த இன்பங்கள். அப்போது அவ்வாறு பேசிக்கொண்டிருக்கும் போது ஒருவர் மற்றொருவரிடத்திலே சொல்வார். அவர்களில் ஒருவர் கால காயிலும் மின்ஹும் இன்னி கானலி கரீன், அதாவது எனக்கு உலகத்தில் ஒரு உற்ற நண்பன் இருந்தான், எனக்கு ஒரு உற்ற நண்பன் இருந்தான், அவன் என்னிடம் யகூலு அஇன்னக லமினல் முசத்திகீன், அதாவது மறுமை என்ற ஒரு நாள், அந்த மறுமை என்ற நாளில் அனைவரும் எழுப்பப்படுவார்கள். இதையெல்லாம் நீ நம்புகின்றாயா, இதையெல்லாம் நீ உண்மைப்படுத்துகின்றாயா என்று அவன் என்னிடம் கேட்டான். ஐதா மித்னா வகுன்னா துராபன் வ இதாமன் அஇன்னா லமப்ஊசூன். நாம் மரணித்து மண்ணோடு மண்ணாகி அந்த எலும்புகள் எல்லாம் ஒக்கிப்போய் இவ்வாறு நிகழ்ந்த பிறகு நாம் என்ன கூலி கொடுக்கப்படுவோமா, எழுப்பப்படுவோமா என்று அவன் என்னிடம் கேட்டான். பாருங்க, இந்த இடம் மிக முக்கியமான ஒரு இடம். அதாவது ஷைத்தான் மனிதனை எப்படியெல்லாம் வழிகெடுப்பான் என்றால், அவனுக்கு மிக விருப்பமானவர்களை கொண்டும் வழிகெடுப்பான் இல்லையா? ஒருவனுக்கு யார் மிக விருப்பத்துக்குரியவர்களோ, மிக நெருக்கமானவர்களோ அவர்களையும் அவன் வழிகெடுப்பதற்காக பயன்படுத்துவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, உங்களுடைய மனைவிமார்களில் உங்களில் பிள்ளைகளில் உங்களுக்கு எதிரிகள் இருக்கிறார்கள், எனவே எச்சரிக்கையாக இருங்கள். எனவே அப்படி கூட என்ன செய்யலாம், வழிகேடு என்பது வரலாம், வழிகெடுக்கப்படலாம். எனவே நர்மையான சகோதரர்களே, ஷைத்தான் இங்கு பயன்படுத்துகின்ற முக்கியமான ஒரு ஆயுதம்தான் இந்த நண்பர்கள். எனவே நாம் யாரை நட்பு கொண்டிருக்கிறோம், யாரோடு நண்பர்களாக இருக்கிறோம், எமது நண்பர்கள் யார் என்ற விடயத்தில் மிக விழிப்பாக இருக்க வேண்டும். ஷைத்தான் அவர்களின் மூலம் கூட மார்க்க விடயங்களில் சந்தேகங்களை நமது உள்ளங்களில் விதைப்பான், ஏற்படுத்துவான். சொன்னது யாரு? நண்பன். சிலர் சொல்றாங்க, எப்படி சொன்னது யார்? நண்பன். தட்ட முடியாது. என்ன, நண்பன் ஒரு சிகரெட்டை தந்தான், எனவே நண்பன் தந்தது அதை எப்படி மறுக்க முடியும் என்று இந்த புகைத்தலுக்கு அடிமையானவர்கள் இருக்கிறார்கள். இப்படி பல வழிகேடுகளுக்கு மோசமான நட்பு காரணமாக இருந்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பாருங்க, இந்த இடத்தில் மறுமை என்ற அந்த நம்பிக்கை மிக உறுதியாக ஆணித்தரமாக நம்ப வேண்டிய அந்த மறுமை உடைய நம்பிக்கை விஷயத்தில் ஷைத்தான் சந்தேகத்தை யாரூடாக ஏற்படுத்துகிறான் என்றால் நெருங்கிய நண்பனூடாக, நெருங்கிய நண்பனூடாக ஏற்படுத்துகிறான். சொன்னது யாரு? நெருங்கிய நண்பன். மறுக்க முடியுமா? எனவே அவன் ஒரு தடவையா சொல்வான், பல தடவைகள் சொல்வான். அது என்ன செய்யும்? அதை உள்ளத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக தாக்கம் செலுத்த ஆரம்பிக்கும்.
அது மறுமை பற்றிய நம்பிக்கையில் ஒருவனுக்குள் உறுதியற்ற நிலை உருவாகின்ற போது அவனுக்கு மார்க்கத்தில் பிடிப்பில்லாமல் போகும், வணக்க வழிபாடுகளில் அவனுக்கு ஈடுபாடு இல்லாமல் போகும், பாவங்களை துணிந்து செய்ய ஆரம்பிப்பான். ஏன்? மறுமை பற்றிய அந்த நம்பிக்கையில் அவனிடம் பலவீனம் காணப்படுகிறது, பலவீனப்பட்டவனாக இருக்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இப்போ இதை அல்லாஹ் சொல்கிறான் என்றால் ஒவ்வொருவரும் இதை சிந்தனைக்கு எடுக்க வேண்டிய முக்கியமான வசனங்கள் இவைகள். அதாவது நாம் யாரை நட்பு கொண்டிருக்கிறோம், இப்படியான மார்க்க விடயங்களில் சந்தேகங்களை ஏற்படுத்தக்கூடிய நண்பர்கள் எம்மிடம் இருக்கிறார்களா? நாம் அதாவது சில ஃபேஸ்புக் பேஜ்களாக இருக்கலாம், வாட்ஸ்அப் குரூப்புகளாக இருக்கலாம், இது போன்றவைகளில் கூட இவ்வாறான விஷக்கருத்துக்களை பரப்பக்கூடியவர்கள் இருப்பார்கள். இப்போ நாம் அப்படியான குழுமங்களில் இருக்கக்கூடாது, நாம் உடனே அதிலிருந்து வெளிப்பட்டு விட வேண்டும். எனவே இன்று நாம் பார்க்கிறோம், சிலர்கள் உலகத்தில் யார் யாரெல்லாம் அவர்களுடைய நண்பர்கள் பட்டியலில் ஃபேஸ்புக்கில் இருப்பார்கள், வாட்ஸ்அப் குழுமங்கள் இருப்பார்கள். இப்படியானவர்கள் ஊடாக கூட இவ்வாறான வழிகேடுகள் வரலாம். அடுத்து நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நீங்கள் அவரை பார்க்க விரும்புகின்றீர்களா, அவரை பார்க்க விரும்புகின்றீர்களா என்று அவர் அந்த சொர்க்கவாசிகளிடம் கேட்பார். தன்னோடு உள்ளவரிடம், யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறார் அவர்களிடம் கேட்பார். சொர்க்கவாசிகளை பொறுத்தவரை அவங்க விரும்பியதெல்லாம் அவர்களுக்கு உண்டு இல்லையா? அவங்க எதை விரும்புகிறாங்களோ அது அவங்களுக்கு உண்டு. அவர்கள் என்ன நரகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனை தான் பார்க்க வேண்டும் என்று விரும்பினா அல்லாஹ் என்ன செய்வான்? அதை உடனே நிகழ்த்தி விடுவான். அவர்கள் விரும்பக்கூடியவைகள் எல்லாம் அவர்களுக்கு உண்டு. அப்ப எனவே அப்படி கேட்டுக்கொண்டிருக்கின்ற போதே என்ன செய்யப்படும்? கீழே பார்க்கின்ற போது அவன் நரகத்திலே இருப்பான். யாரு? இந்த இவனுடைய நெருங்கிய அந்த நண்பன் கேட்டானே, அந்த நண்பன். நறுமையான சகோதரர்களே, அப்போது அவன் நரகத்திலே வேதனை செய்யப்பட்டு கொண்டிருப்பான், நரகத்திலே இருப்பான். அப்போது இந்த சொர்க்கத்தில் உள்ள அவனது அந்த நண்பன் நரகத்தில் உள்ள தனது அந்த நண்பனை பார்த்து என்ன சொல்வான் என்றால், அதாவது அவர் சொல்வார், அல்லாஹ் மீது சத்தியமாக நீ என்னை வழிகெடுக்க முற்பட்டாய், நீ என்னை என்ன செய்ய முற்பட்டாய், வழிகெடுக்க நீ முற்பட்டாய். வலவுலா நிஅமத்து ரப்பி, என்னுடைய இறைவனின் அருள் மாத்திரம் இல்லை என்றிருந்தால், லகுந்து மினல் முஹ்தரீன், நானும் உன்னோடு நரகத்தில் தான் இருந்திருப்பேன். பாருங்க, எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் இது. அல்லாஹுடைய எனது ரப்புடைய அருள் மட்டும் இல்லை என்றிருந்தால், ஏனென்றால் அதாவது மோசமான நண்பர்கள் ஒருவருடைய நெருங்கிய நண்பர்களாக மாறிவிடுகின்ற போது பெரும்பாலும் அந்த வழியில் அவன் வீழ்ந்து விடுவான். இதுதான் நாங்கள் உலகத்தில் பொதுவாக பார்க்கக்கூடிய விஷயம். அவனுடைய நண்பர்கள் மோசமானவர்கள் நெருங்கிய நண்பர்களாக ஆகிவிடுவார்கள் என்றால் அவனும் என்ன செய்வான்? அந்த வழிகேட்டில் போய்விடுவான். ஷைத்தான் அவனை வழிகெடுப்பதில் அவர்களை ஆயுதமாக பயன்படுத்துவான். என் அருமையான சகோதரர்களே, இந்த இடத்துல பாருங்க, எனது ரப்புடைய அருள் மாத்திரம் இல்லை என்றிருந்தால் நானும் இந்த நரகத்தில் ஒருவனாக ஆகியிருப்பேன். அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, இது ஒரு மிக முக்கியமான குர்ஆனுடைய அறிவுரை. இது நீங்கள் சூரத்து சாஃபாத் என்ற அத்தியாயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த அத்தியாயத்தில் அதாவது 55, அந்த 50, 51, 52, 53, 54, 55, 56, 57 ஆகிய அந்த வசனங்களை நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இந்த செய்திகளை நீங்கள் பார்க்கலாம். எனவே இது உண்மையில் ஒவ்வொருவரும் இதை படித்து நல்லுணர்வு பெற வேண்டும். ஏனென்றால் அதாவது நம்மோடு உள்ள நமது நெருங்கிய நண்பர்கள் யார் என்றால், அதாவது வெளியில் உள்ள ஒருவர் வந்து என்ன செய்ய முடியாது, மார்க்க விடயங்கள்லாம் அப்படி ஒன்றை நமக்குள் அவசரமாக விதைத்து விட முடியாது மோசமானவைகளை. ஆனால் நண்பர்கள் என்பவர்கள் அப்படி அல்ல. அதுவும் நெருங்கிய நண்பர்கள். நெருங்கிய நண்பர்கள் என்று சொல்லும்போது அவர்கள் லேசாக என்ன செய்வார்கள், ஆபத்தான கருத்துக்களை விதைத்து விடுவார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இதில் நாங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மிக கவனமாக நாம் இருக்க வேண்டும். எனவே நாம் யாரோடு நட்பு கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் திரும்ப திரும்ப பரிசீலித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.